தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய காணொலியில் இந்த நமக்கு பின்னாடி தெரிகிறார் பார்த்தீங்களா, இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தமிழ்நாட்டில் பிஎம்டி மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வச்சு நடத்திட்டு வராரு. அந்த இயக்கத்துக்கு இவர் தான் தலைவர். இவருடைய பெயர் வந்து இசக்கி ராஜா. இவர் வந்து இப்போ ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்பு அண்ணன் சீமானுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டு தந்தார். அது என்ன எச்சரிக்கைனா, சீமான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு வரக்கூடாது, அப்படி வந்தால் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை கடுமையாக காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். இதுக்கு அண்ணன் சீமானும் எதிர்கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியில் இணைச்சி விட்டுறதேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
நான் வரேன், நீ வந்துரு. உண்மையான பாண்டியரை சந்திச்சிரும். பசும்பொன் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி? யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி, நான் வரேன், நீ வா. வாங்க தம்பி, நேரில் சந்தித்து பேசுவோம். உங்களுக்கு ஆதாரங்களை நான் தர்றேன். இல்லை உங்ககிட்ட ஆதாரங்கள் நிறைய இருந்தாலும் எடுத்துக்கிட்டு வாங்க.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் அண்ணன் சீமான் பதிவு பண்ணி இந்த கருத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்களை பசும்பொன்னுக்கு வரக்கூடாது அப்படின்னு இந்த இசக்கி ராஜா சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பள்ளர்களான் பாண்டியர்கள் என்று கூறிவிட்டார். இதனால் சீமான் எங்களுடைய வரலாறு திருடுகிறார், அவர் வந்து பள்ளர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார், தேவர்களுடைய வரலாறு திருடுகிறார் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பேசி இந்த இசக்கிராஜா அவர்கள் வீடியோ பதிவு பண்ணியிருந்தார். அந்த காணொலி நானும் பார்த்தேன். இவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய அறிவாளித்தனமான ஒன்று பேசலை, முட்டாள்தனமாக தான் இசக்கிராஜா அவர்கள் பேசி வச்சிருக்காரு இந்த காணொலியில். அதனால அண்ணன் இசக்கிராஜாட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கோம். அண்ணன் இசக்கிராஜா அவர்களே, அண்ணன் சீமான் அவர்கள் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் கூறுனது உண்மைதான். அதுக்கு முன்னே என்ன பேசுதான் பார்த்தீங்களா? அதாவது நம்ம எல்லாருமே குறப்பைய மக்கள் தான், அதுல இருந்து தான் நம்ம இடையராக வந்தோம், கோணாராக மாறி அதுலேருந்து பல்லர்களை வந்து அப்படி தான் படிப்படியாக வந்தோம். அதனால பள்ள நிலத்தில் வந்து வாழ்ந்தவங்க பள்ளர்கள் பாண்டியர்கள். ஆக முதல் தமிழர்களே பாண்டியர்கள் தான் அவர் சொல்லியிருக்காரு. அதை ஒழுங்காக புரிஞ்சுக்கிடாம இசக்கிராஜா அவர்கள் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் சீமான் கூறிட்டாரு, எங்கள் வரலாறு பிடுங்கி மாத்தாரு அப்படின்னு குருட்டுத்தனமாகவும் செவிட்டுத்தனமாக புரிஞ்சுக்கிட்டு சீமான் பசும்பொன்னுக்கு வரக்கூடாது, சீமான் பசும்பொன்னுக்கு வந்தால் நாங்கள் எதிர்ப்போம், முக்குல அந்த தேவர் சமூகமே எதிர்த்து நிற்கும் சீமானை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. என்னமோ இவர் தான் ஒட்டுமொத்த தேவர் சமூகத்துக்கு இவர் தான் தலைவர் அப்படின்னு இவர் மனசை ஒரு நினைப்பை நினைப்பை ஏற்படுத்திக்கிட்டு இவர் அப்படி பேசிட்டு திரியுதாரு. அதனால அண்ணன் இசக்கிராஜா அவர்களே, நீங்கள் ஒட்டுமொத்த தேவர் சமூகம் தலைவர் கிடையாது, நீங்கள் பிஎம்டி மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு மட்டும்தான் தலைவர், புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து அண்ணன் சீமான பசும்பொன்னுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது முதல்ல? இல்லை பசும்பொன்னு உங்கள் பேரில் பட்டா போட்டு கொடுத்துருக்கா, இல்லை உங்கள் அப்பா பேரில் பட்டா போட்டு கொடுத்துருக்கா, இல்லைன்னா முத்துராமலிங்க தேவர் என்ன உங்கள் சொந்தக்காரா? முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து இந்திய நாட்டிலே ஒரு மிகப்பெரிய தலைவர், தமிழ்நாட்டில் அதை விட மிகப்பெரிய தலைவர். அவரை வந்து யாருனாலும் பார்க்க போகலாம். இல்லை தேவர் சமூகம் மட்டும்தான் பார்க்க போகணும், இல்லை இந்த சமூகம் மட்டும்தான் அவரை பார்க்க போகணும்னு சொல்ல தகுதி எவனுக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆளுக்கே கிடையாது. தேவரே வந்து எந்திரிச்சு, ஐயா முத்துராமலிங்க தேவரே வந்து எந்திரிச்சு வந்து ஏனி இவங்க தான் பார்க்க வந் பார்க்க வரணும்னு சொன்னா தான் உண்டு.
புரியுதா? நீங்கள் வந்துக்கிட்டு இசக்கிராஜா இசக்கிராஜா நீங்கள் வந்துக்கிட்டு இனிய இவ அவங்க முத்துராமலிங்க தேவர் அவர் பார்க்க வரக்கூடாது, இவர் பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லுது அருகதை உங்களுக்கு கிடையாது, உனக்கு கிடையாது. இசக்கிராஜா புரிஞ்சுக்கோங்க. ஒரு இந்திய விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவர், தமிழ் சமூகத்துக்காக போராடிய ஒரு தலைவரை ஒரு சாதி தலைவராக மாற்று அரசியல் இருக்குது தெரியுமா? அந்த அரசியலை தான் இசக்கிராஜா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஐயா முத்துராமலிங்க தேவரை இவர் தான் பார்க்க வரணும். ஏன் அதாவது தேவர் சமூகத்தை எதிர்த்து ஒருத்தருமே பேசலை. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நான் சீமான் பள்ளர்கள் தான் பாண்டியன் கூறுனதுக்கு தேவரை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு லிங்க், என்ன விஷயம்? அப்போ ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து சாதி தலைவர் நீங்கள் மாற்ற பார்க்கீங்களா? அண்ணன் சீமான் பள்ளர் தான் பாண்டியர்கள் கூறினதாகவே இருக்கட்டும்பா, இருந்துட்டு போட்டு ஒரு சைடு. ஆ அவர் அப்படி தான் கூறிட்டாருன்னு வச்சுட்டாலும் அப்படி கூறினதுக்காக ஒரு இந்திய நாட்டோட ஒரு தலைவரை அண்ணன் சீமான் பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன? அப்போ முத்துராமலிங்க தேவர் வந்து தேவர் சமூகத்துக்கு மாத்திரம் போராடினவரா? இல்லை அவர் ஒரு சாதி தலைவரா? அவர் அவர் மாற்ற பார்க்கீங்களா? அதாவது இசக்கிராஜா அவர்களே, உங்களுக்கு அண்ணன் சீமான முத்துராமலிங்க தேவர் பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்ல தகுதி உங்களுக்கு கிடையாது, எவனுக்குமே கிடையாது. முத்துராமலிங்க தேவரை யாருனாலும் போய் பார்க்க போகலாம். அண்ணன் திருமாறன்ஜி பார்க்க போகலாம், சீமான் பார்க்க போகலாம், முதல்வர் ஸ்டாலின் பார்க்க போகலாம், எடப்பாடி பார்க்க போகலாம், இப்போ திருமாவளவன் கூட பார்க்க போகலாம், யாருனாலும் பார்க்க போகலாம். புரியுதா? அவரை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்ல தகுதி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எவனுக்குமே கிடையாது. அதில் மட்டும் இல்லாமல் நாங்கள் நேதாஜி வாரிசு, நாங்கள் வந்து சீமான் அப்படி எதிர்த்துருவோம், சீமான் ஒரு பொய் பேசுறாரு, இருக்கிற சீமான் சாதி வெறியர் அப்படிங்க. சீமான் சாதி வெறியரா, நீங்கள் சாதி வெறியரா? சீமான் வந்து தமிழ் தேசியத்தை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் தான் சாதியை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. சாதி வெறியை தூண்டி ஒருத்தன், அதாவது ஏதோ ஒன்று சின்ன பள்ளர்கள் பாண்டியர்கள்னு சொன்ன அவர் சொன்னார்னா அதுக்கு அடுத்து என்ன சொல்லுதாருன்னு கேட்காம அதை அரைக்குறையாக புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு சாதி முத்திரை சீமானை குத்தி அப்படி சாதி ரீதியாக அவரை தாக்க பார்க்குங்க. நீங்கள் ஒன்று நான் சீமான் மீது சாதி முத்திரை குத்துன உடனே நாங்கள் பயந்து நாம் தமிழ் கட்சியில் இருக்க தேவமாரோ இல்லை எல்லாருமே பயந்து வந்துடுவாங்க இல்லை பேருவாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம் ஒன்றும் நடக்காது. எல்லாருக்கும் அறிவு இருக்கும். உங்கள் அளவுக்கு முட்டாள்தனமாக இருக்கும் மாத்திரம்தான் உங்கள் கூட இருப்பான். சாதியை வச்சு அரசு செஞ்சு பொழைச்சிக்கிட்டு அதில் ஒரு இரநூறுவா முந்நூறுவா வாங்கிக்கிட்டு அப்படி பொழைச்சிக்கிட்டீங்க பார்த்தீங்களா இசக்கிராஜா அவர்களே. அந்த மாதிரி முட்டாள்தனமாக இருக்கக்கூடிய மட்டும்தான் உங்கள் பேச்சை ரசிப்பான், உங்கள் பேச்சை கேட்பான். எவன் இருக்கையிலே சாதி வெறி மிக பிடிச்சி போய் இருக்கானோ அவனுக்கு தான் தமிழ் சமூகத்தை பற்றி என்ன பேசினாலும் அவனுக்கு வந்து நம்ம சாதியை பற்றி தப்பாக பேசிட்டான், நம்ம சாதியை பற்றி தப்பாக பேசிட்டாங்க என்ன தோணிக்கிட்டே இருக்குமே தவிர அறிவாளிக்கு புரியும் அண்ணன் சீமான் என்ன சொல்லுதாரு என்ன சொல். அப்போம்னா ஒட்டுமொத்த மக்களுமே குறப்பைய மக்கள் தான் அப்படின்னு சொன்னார். அப்போ உங்களுக்கு ஏன் அதெல்லாம் பற்றி ஏன் வரல? அப்போ இனியும் நாங்கள் குறவரில் இருந்தால் வந்தோம் நீங்கள் சொல்ல வேண்டியது தானே. நாங்கள் எங்கேயோ விண்வெளியிலேருந்து வந்துட்டோம், இல்லை நாங்கள் இங்கேருந்து வந்துட்டோம். இது வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் கிடையாது, இசக்கிராஜாக்கு மாத்திரம்தான் அந்த அந்த கருத்து பதிவு, புரிஞ்சுக்கணும். அப்புறம் எல்லா சமூகத்தையும் நான் தப்பாக பேச நினைக்கக்கூடாது. நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, அவர் ஒட்டும ஒட் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே குறப்பை மக்கள் சொன்னார். அப்போ ஏன் அங்கே வரல கோவம்? அப்போ எங்களை குறவர்னு சொல்லிட்டாரு, ஏன் கோவப்படலை? அதை போல தான் அதுக்கு அடுத்து அப்படியே ஒவ்வொரு இதாக வரையில தான் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள், அதுலேருந்து பிரிஞ்சது தான் அப்படின்னு சொன்னார். பாண்டியர்னு யாருனாலும் போடலாங்க, யாருமே போடக்கூடாதுன்னு அவர் சொல்லவே இல்லை. தமிழர்கள்னாலே பாண்டியர்கள் தான் சொன்னார், அதையும் பதிவு பண்ணார்ல. அப்போ அதை ஏன் இசக்கிராஜா பதிவு பண்ணலை? ஆக மொத்தத்தில் இசக்கிராஜா வந்து நாம் தமிழர் கட்சி அவன் சீமானை எதிர்க்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இப்படி எதிர்க்கணும், அதை அவர் மேலே எப்படியாவது சாதி முத்திரை குத்தணும் அப்படின்னு நினச்சி இசக்கி ராஜா அறிவாளித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரே ஒரு முட்டாள்னு அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால இசக்கி ராஜா நீங்கள் ஒரு முட்டாள்னு ஒரு நிறுவனம் ஆகி போச்சு. ஒன்று நீங்கள் அறிவாளின்னு எங்கே போய் நிறுவனம் பண்ணாலும் அது நடக்க போகிறது கிடையாது. நீங்கள் உங்கள் உங்கள் மனசுக்குள்ள இருக்க சாதி வெறியை நீங்கள் மாத்திரம் வச்சுக்கோங்க. அடுத்த ஆள் மேலே சாதி வெறியை திணிக்காதீங்க. உங்களை உங்களுக்கு தான் சாதியை இழிப்புத்தி இருக்குது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கீழ்த்தனமாக பேசுறீங்க ஒவ்வொருத்தரையும். எங்களுக்கு அந்த புத்தி கிடையாது, புரிஞ்சுக்கோங்க ஐயா இசக்கி ராஜா அவர்களே. முடிச்சுக்கிறோம் தமிழ் நெஞ்சங்களே.